உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே பெருமான் நம்பியாரூரர் வந்து பூலோகத்திலிருந்து கைலாயத்துக்கு வருகிறார் என்கிற பொழுது ஒரு பேர் ஒளி தோன்றுகிற பொழுது எழுந்து தலைக்கு மேலே கையை தூக்கி வைத்து கும்பிடுகிறார் என்று பார்த்தோம். அப்ப அங்க இருக்கிற முனிவரெல்லாம் கேட்கிறார்கள், சம்புவின் தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சாய், இது என்ன? பெருமானை தவிர வேறு யாரையும் வழிபட மாட்டீர்களே, யாரை வழிபடுகிறீர்கள் இப்பொழுது என்று சொல்லுகிற பொழுது நம்பி ஆரூரர் நாம் தொழும் தன்மையார் தம்பிரானை தன் உள்ளம் தழியவன் என்று உபமன்யு சொல்லுகிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய யோகி என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். அதற்கடுத்து அப்பரடிகளுடைய பாட்டு ஒன்று கொடுத்திருக்கிறேன். அருப்பு போல் முலையார் அல்லல் வாழ்க்கை மேல் விருப்புச் சேர் நிலை விட்டு நல் இட்டமாய் திருப்பத்தூரானை சிந்தை செய்ய செய்ய கருப்பு சாற்றினும் அன்னிக்கும் காண்மினோ என்று இருக்குது. அதாவது அரும்பு போல அழகு வாய்ந்த பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் மேலே இருக்கின்ற விருப்பத்தை நீ நீக்கிவிட்டு திருப்பத்தூரானை சிந்தை செய்ய செய்ய உங்களுக்கு எப்படி இருக்கும்? கருப்பு சாற்றினும் கரும்பு சாறு, கருப்பு சாற்றினும் அன்னிக்கும் அன்னிக்கும்ன்றார். அன்னிக்கும் காணுங்கள் என்று வர்ற பொழுது அன்னித்தல் என்று சொன்னால் இரித்தல் என்றுதான் பொருள். திருமுறைகளில் எல்லா இடங்களும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னித்தல் என்று வருகின்ற இடங்கள் எல்லாம் இரித்தல் என்ற பொருள் தான் வரும். இங்க பாருங்க, கருப்பு சாற்றினும் அன்னிக்கும் என்று வருது. அப்ப கருப்பு சாறு இனிக்கும் அல்லவா? எனவே கருப்பு சாற்றினும் அன்னிக்கும் காண்மினே என்று வருவதாலே அங்க ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க என்று சொன்னால் அங்கே இனிப்பான் என்றுதான் அர்த்தம். திருமுறைகளில் அன்னித்தல் என்றால் இனித்தல் தான் அர்த்தம். அண்ணுதல் என்பது வேறு, அன்னித்தல் என்பது வேறு. சில பேர் என்ன பண்றாங்க, இந்த ஆகமமாகி நின்று அன்னிப்பான் என்பதற்கு ஆகமமாகி நின்று அணுகி உங்களுக்கு அருள்வான் என்று அணுகுதல் நெருங்குதல் என்ற அர்த்தத்தில் எழுதுறாங்க. அது பொருத்தம் அல்ல. ஆகமமாகி நின்று அன்னிப்பான் என்று சொல்வது போல பல இடங்களில் அப்ப அன்னித்தல் வரும். அது போன்ற ஒரு இடம் இந்த இடம். கருப்பு சாற்றினும் அன்னிக்கும் காண்மினே என்று ஆளுடைய நம்பிகளுக்கு அந்த ஒரு வணக்கத்தை சொன்னார். அடுத்து சொல்லுகின்ற வணக்கம் ஆளுடைய அடிகள். ஆளுடைய அடிகளுக்கு சொல்லுகின்ற ஒரு பாடல் தான் இது. நிரந்தரமாக அவருக்கு பட்டமாக இருக்கிறது. பெருமானை பற்றி மாணிக்க வாசக பெருமானை சொல்லுகிற பொழுது அவருக்கு எத்தனையோ பெருமை இருந்தாலும் அழுது அடி அடைந்த அன்பர் என்று வருகின்றது. அழுது அடி அடைந்த அன்பர் என்று சொன்ன பொழுது ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லணும். அண்மையில் இப்போ வெளிநாடு சென்ற பொழுது அதை சில இடங்களில் சொல்ல வேண்டியதாக இருந்தது. அதாவது திருவாசகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி பெண்களுடைய விளையாட்டு போல சில பாட்டெல்லாம் இருக்கும். அம்மானை பாடல், திருச்சாழல், திருத்தெள்ளேணம், பொற்சுண்ணம் இதெல்லாம் இருக்கும்.
அப்புறம் புலம்பி புலம்பி பாடுகின்ற பாடல் இருக்கும், அழுது அழுது பாடுகின்ற பாடல் இருக்கும். மாணிக்க வாசகர் திருக்கோவையார் பாடினார் என்ற ஒரு கருத்து உண்டு. அந்த கருத்தை மறுக்கின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆசா ஞானசம்பந்தம் போன்றவர்கள் எல்லாம் திருக்கோவையார் மாணிக்கவாசகர் பாடலை என்றே அப்பா கிட்டே சொல்லுவார். ஆனால் அப்படி அல்ல, நமக்கு திருக்கோவையார் என்பது மாணிக்கவாசகர் தான். ஆனால் ஏன் அப்படி சொல்லுகிறார்கள் என்றால், திருக்கோவையார் ஒரு நல்ல இலக்கியமாக இருக்கு. கோவை இலக்கியமாக அதனுடைய நடை வேற மாதிரி இருக்குது. திருவாசகத்தை பார்த்தோம்னா புலம்பலாக இருக்கிறது. அது இப்போ சொல்ற பெண்களுடைய விளையாட்டு போல இருக்கிறது. அந்த நடை முற்றிலும் மாறி இருப்பதாலும் இப்போ நாமே படித்தால் கூட திருவாசகத்தை புரிந்து கொள்ளலாம். படித்தால் திருக்கோவையாரே எப்படி படிக்கணும்னே தெரியாது, படிக்கிற முறையே இருக்கிறது. அது படிக்கணும், அகையிலக்கணம் தெரிஞ்சாதான் படிக்க முடியும். அதனால என்ன சொல்றாங்க, திருக்கோவையார் என்பது வேறு யாரோ எழுதியது, அது மாணிக்கவாசகருடைய பெயரில் நிலவுகிறது, உலவுகிறது என்கிறார்கள். தந்தையாருக்கெல்லாம் அந்த கருத்து கிடையாது. அவர்கள் அந்த எட்டாம் திருமுறை உரையில விளக்கமாக எழுதியிருக்கிறார்கள். அது இல்லாமல் இன்னும் சில இடங்கள்ல அவங்க எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுதியிருக்கிறாங்க சொன்னா, ஒரு செய்தி, காரைக்கால் அம்மையாருக்கு அந்த மாம்பழத்தை அவரே கொடுக்கிறார் இல்லையா? இன்னொரு பழம் கொண்டு வான்னு அவர் சொல்லுகிறார். அங்க பழம் இல்லை, அடியாருக்கு அவர் கொடுத்துட்டார். பழம் கிடையாது, கொண்டு வருவார் போல் அகன்றார் சேக்கிழார். என்ன செய்யறதுன்னு புரியல, கேட்கிறாரே என்ன பண்றது புரியாமல் போகிறார். எப்படி சுந்தரர் வேண்டாமலே பலவற்றை கொடுக்கிறார் பெருமான், அது போல காரைக்கால் அம்மையாருக்கு வேண்டாமலே பழம் கொடுத்தார், கனி வந்துடுச்சு. அப்புறம் நடந்த வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல அவர் கனி கொடுக்கிறார் என்றால் காரைக்கால் அம்மையார் ஏற்கனவே பலமுறை அவரை வழிபட்டு பக்குவம் பெற்றவர். பிறந்து மொழிமையின்ற பின்னெல்லாம் காதல் சிறந்து நின் சேவடியே சேர்ந்தேன் என்று பிறந்த பொழுதிருந்தே அவர் அங்கே பெருமானை வழிபட்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அதனாலதான் திருமந்திர முறையில் அப்பா எழுதுகிறார்கள், பரியங்க யோகம் என்பதிலே காரைக்கால் அம்மையார் இருந்திருக்கலாம் என்று எழுதுகிறார்கள். என்ன காரணம் என்றால், அந்த அம்மாவுக்கு இளமையிலேயே அந்த இறைவன் மேலே பற்று வந்ததாலே திருமணத்திற்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணாக இருக்கின்றவள் மறுக்க முடியாத அந்த காலத்தில், அது நல்ல வசதியான குடும்பத்தில், வாடகை குடும்பத்தில் பிறந்தவன். எனவே அதை மறுக்க முடியாமல் பெற்றோருடைய நிர்பந்தத்திற்காக அப்படி திருமணம் செய்து கொண்டிருக்கலாம். பின்னால் எப்படி தாயுமானவர் தன்னுடைய அண்ணனுடைய நிர்பந்தத்தினாலே திருமணம் புரிந்து கொண்டாரோ அதுபோல காரைக்கால் அம்மையார் பெற்றோர்களுக்காக திருமணம் புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன ஆயிடுச்சு, பெருமாள் என்ன செய்திருக்கிறார், அவருக்கு வாய்த்த கணவன் உண்மையிலே அந்த பொருத்தமான கணவனாக இல்லை என்று தெரியுது. அதுக்கு சேக்கிழார் சில குறிப்பாக சிலவற்றை சொல்லுகிறார். நான் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அந்த இரண்டு மாம்பழத்தை கொடுக்கிறாரே, கொடுக்கிற பொழுது அதை கொண்டு போய் வீட்டில் கொடுன்னு சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
கொடுக்கிற பொழுது சேக்கிழார் என்ன சொல்றார்? நல்ல வரி, இல்லாளன் வைக்க என கொடுத்தது. இல்லாளன் வைக்கன்னு வார்த்தை வருது. அதாவது அதை எடுத்துக்கொண்டு வைத்திருக்க சொல்லு, வைத்திருக்க சொல்லு என்றால் ரெண்டு பழம் கொடுத்துருக்கிறேன், அவ ஒரு பழம் சாப்பிட போறா, சாப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம். நான் வரவது சாப்பிடக்கூடாது என்று. இதெல்லாம் ஒரு பழம் கொடுக்குற போது இதெல்லாம் சொல்ல வேண்டிய மனைவிக்கு சாப்பிட்டா என்ன, வச்சிருந்தா என்ன, இல்லையா? ஆனா என்ன, அப்போ இரண்டு பழத்தை நான் வந்த பின்னால், சில பேர் வீட்டில் தான் சாப்பிட்ட பின்னால் தான் மனைவி சாப்பிடணும்னு ரொம்ப வற்புறுத்துறாங்க இல்லையா? அது போல நான் வந்த பின்னால் தான் அவன் சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததுனாலே இல்லாத வைக்க என இந்த அண்டர்லைன் பண்றார் சேக்கிழார். அப்ப கொடுத்தோம் என்ன கொடுத்துருப்ப சொல்லியிருப்பான், அம்மா ஐயா இதை வச்சிருக்க சொன்னாங்க என்று தான் சொல்லியிருப்பான். அப்போ அங்கேயே அவருடைய ஆளுமை தெரிகிறது. இன்னொரு குறிப்பு, சேக்கிழார் இல்லாளன் என்ற ஒரு வார்த்தையை அங்கே போடுறார். தமிழ் உங்களுக்கு தெரியும், இல்லாள் என்ற வார்த்தை பெண்ணுக்குரியது. இல்லான் என்று சொன்னால் அது ஆண்களுக்கு ஒண்ணுமில்லாதவன் அர்த்தம் தான் தவிர வீட்டை ஆளுகின்ற அர்த்தம் கிடையாது. ஆனால் சேக்கிழார் ஒரு புது வார்த்தை போடுகிறார், இல்லாளன் என்ற வார்த்தை. பெரிய புராணத்தில் இல்லாளன் என்ற வார்த்தை ரெண்டு இடத்துல வருது. ஒன்று திருமூலருடைய பாட்டில் வருகின்ற புராணத்தில் வருகின்றது, இங்கே காரைக்கால் அம்மையார்ல வருது. இல்லாளன் என்று சொல்றபொழுது என்ன அர்த்தம்? காரைக்கால் அம்மையார் புனிதவதியார் இல்லாள், அவளை ஆளுகின்றவன் இவன் என்ற அர்த்தத்தில் இல்லாளன் என்ற ஒரு வார்த்தையை சொல்றார். என்றால் அவனுடைய அதிகாரம் அங்கே இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இல்லாளையே ஆளுகின்ற நிலையிலே அவர் இருக்கிறார். இல்லைன்னா கணவன் கணவன் சொல்லிட்டு போட்டுப்பார். இல்லாளன் என்ற ஒரு வார்த்தை சொல்லி இல்லாளன் வைக்க என்றால் ஒரு ஆணை போல என்று வருது. அப்ப அவன் பொருத்தமில்லாதவன் என்பதை குறிப்பாக சொல்லியிருக்கிறார் என்று மனைவியிடத்திலே அதிகமான அன்பு செலுத்தாமல் இருந்திருக்கிறான் என்ற ஒரு குறிப்பு தெரிகிறது. அதே போல பின்னால வருகின்ற பொழுது நேரா வருகிறான், நீராடி விட்டு, நீராடி கருப்பித்தெல்லாம் பாடுவான், கொண்டு வந்து மனை புகுந்து குலாவு பால விளக்கின்னு என்ன செய்ய வேண்டும் ஒன்றுனா சொல்றானே சேக்கிழார் பெருமான். அதே போல வருகிறான், குளிக்கிறான், நேரா சாப்பாடு உட்கார்றான். குளிக்கிறான், சாப்பிட உட்கார்ந்தானா இடையில வந்து திருநீர் அணிந்து கொண்டான், வழிபட்டான், அதெல்லாம் எதுவும் கிடையாது. வந்தான், குளிச்சான், உட்கார்ந்து சாப்பிட உட்கார்ந்தான் என்றால் அவருக்கு வழிபாட்டில் அவ்வளவு ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதெல்லாம் குறிப்பா சொல்றார். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம், சுவையாக இருக்கிறது மாங்கனி என்றால் நீ சாப்பிடுமா தான் சொல்லணும், அதையும் கொண்டு வந்து வைன்னு சொல்றான்னா அவன் எப்படி சரியான கணவனா இருப்பான்? இதெல்லாம் அவன் பொருத்தமில்லாத கணவன் என்று தெரிகிறது. அதுக்காக சொல்ற வார்த்தைகள் இதெல்லாம். அப்போ அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருப்பாங்க. அவளுக்கே திருமணம் விருப்பம் இல்லாம பெருமான் மேல ஈடுபாடு, வந்த கணவன் இப்படி இருந்திருக்கிறான் என்றால் அதை எங்க சொல்கிறார் சேக்கிழார்? பின்னால வந்து காலில் விழறான் இல்லையா, பாண்டி நாடு கன்னி நாடு சென்ற பின்னால் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு ஒரு பெண்ணை பெற்று அவளுக்கு புனிதவதியார் என்று பேர், அந்த குழந்தைக்கு பேர் வைத்து காலில் விழுகின்ற பொழுது, கணவனே காலில் விழுகிறார் என்ற பொழுது காரைக்கால் அம்மையார் என்ன செய்யறாங்க? ஈங்கு இவன் குறித்த செய்கை இதுவாயில் இவனுக்காக தாங்கிய வனப்பு நீங்க ரசிப்பதையெல்லாம் நீங்க ஏற்புடம்பாக கேட்கிறார். அங்க என்ன குறிப்பு சொல்றார்? இவனுக்காக தாங்கிய வனப்புன்றார். திருமணம் செய்து கொண்டதாலே கணவனுக்காக இருக்க வேண்டிய இந்த வனப்பு, இந்த அழகு என்று எண்ணினாரே தவிர, விரும்பி இருந்தால் அப்பொழுதே ஏற்படுமா போயிருப்பாங்க அந்த அம்மா. ஆனால் போகல. மனைவி கணவனுக்காக இருக்க வேண்டும், போனவன் திரும்பி வரலாம் இல்லையா என்று காத்துக் கொடுத்தார்கள். வந்தவன் மாறி வந்தார் என்பதாலே இவனுக்காக தாங்கிய வனப்பு நீங்க வேண்டும், ரசிப்பது நீங்க வேண்டும் என்று பாடுகிறார்னா, அப்ப அந்த அம்மா எப்படி இருந்திருக்கிறாங்க என்றால் பற்றற்ற நிலையில் தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்று பார்க்கணும். அதே போலத்தான் இப்ப ஏன் காரைக்கால் அம்மையார் சொன்னா, இதேதான் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் அமைச்சராக இருந்தார். அமைச்சராக இருந்து குதிரை வாங்க போனா உடனே திருப்பரத்துல குருவா வந்து உபதேசம் செய்தாரா என்ன? அமைச்சராக இருக்கிற பொழுதே இளமையிலேயே அவருக்கு பெருமான் மேலே பற்று. திருமுறை திருநெறியில் அப்பா எழுதுகிறார்கள், பாண்டிய நாட்டிலே இருக்கிறதாலே அமைச்சராக இருக்கின்றார். பாண்டிய மன்னனுக்கும் இவருக்கும் சில்லை சிதம்பரத்து மேலே அவருக்கு பற்று உண்டு. அது சோழ நாட்டில் இருக்குது. இருந்தாலும் சோழ நாட்டினுடைய அனுமதி பெற்று அவ்வப்பொழுது சிதம்பரத்திற்கு சென்று மாணிக்க வாசகரும் அப்ப அமைச்சராக இருந்தார், அவரும் அவருடைய பாண்டி மன்னரும் இரண்டு பேரும் போய் வழிபட்டிருக்கலாம், அவ்வப்பொழுது வழிபட்டிருக்கலாம். அப்ப அவர் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவருடைய புலமை எல்லாம் தெரியும். ஏனென்றால் இந்த திருவாசகத்தில் சேர்த்திருக்காங்களே சில பாடல்கள் எல்லாம், இப்ப கீர்த்தி திருவிழா வைத்துக் கொள்ளுங்க போற்றியதெல்லாம், இது போன்றவைகள் எல்லாம் அவ்வப்பொழுது அவர் பாடியிருப்பார். எல்லாம் வந்து திருப்பெருந்துறையை ஆட்கொண்டு விட்டு போனவர்கள் தான் பாடுறார் இல்லை, ஏற்கனவே பல வருஷம் பாடியிருக்கிறார், அவருக்கு தெரியும். அதனால என்ன செய்திருக்கிறார் பாண்டிய மன்னன், ஆங்காங்கே இப்படி சிறிய சிறிய பாடலாக நீங்கள் பாடுகிறீர்களே, ஒரு பேர் இலக்கியமாக நீங்கள் செய்யலாம் என்று அவர் எண்ணி இருக்கலாம், அதை வேண்டி இருக்கலாம். எனவே நமக்கு தெரியும் எப்படி சேக்கிழார் சோழ மன்னன் அனவாய சோழனுடைய வேண்டுதலாலே பெரிய புராணம் பாடினாரோ, அதுபோல அந்த பாண்டிய மன்னனுடைய வேண்டுகோளின்படி நம்முடைய மாணிக்க வாசகர் அப்பொழுதே திருக்கோவையார் பாடியிருக்கலாம். அது ரொம்ப நயமாக, ஒரு இலக்கிய நயமாக, சிற்றிலக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, சமயம் சார்ந்த, சைவ சமயம் சார்ந்த கருத்துக்களாக சொல்லி சிதம்பரத்து மேல் இருக்கின்ற அழகான பாடலாக வைத்து கோவையினுடைய இலக்கணம்லாம் வைத்து பாடியிருக்கலாம், அவர் இலக்கியம் பாடியிருக்கலாம். பின்னால் அவர் ஆட்கொண்ட பின்னாலே புலம்பி இருப்பது என்பது வேறு. அப்ப இனிமேல் திருவாசகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா புலம்புகின்ற பாடல் என்று தனியா எடுக்கணும் அதெல்லாம். அதுக்கப்புறம் இது போல எம்பாவை பாடல், திருப்பொன் பொற்சுண்ண பாடல் இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வப்பொழுதும் பாடியிருக்கலாம். சில சமயங்களில் பின்னால் ஆட்கொண்ட பின்னால் கூட பாடியிருக்கலாமே தவிர எல்லா பாடலும் ஒட்டுமொத்தமாக திருவாசகம் முழுமையும் திருப்பெருந்துறை ஆட்கொண்ட பின்னால் தான் பாடினார் என்பது இல்லை. இப்ப கழுக்குன்றத்தில் பாடுறாருன்னு நமக்கு நன்றாக தெரிகிறது. ஏன்னா அங்கே காட்டினாய் கழுக்குன்றே என் நினை ஒத்தமில் காட்டினாய்ன்னு பாடுறார். அப்ப அதெல்லாம் பின்னால் ஆட்கொண்ட பின்னாலே பாடியதாக நமக்கு இருக்கலாம் தெரிகிறது. ஏழை என்னை இங்கே ஒழித்தருளி தில்லை பொதுவுக்கு வா என்று சொன்னார் என்றால் அதெல்லாம் ஆட்கொண்ட பின்னாலே என்று அந்த இடம் நோக்கி நாம் அப்படி பொருள் கொண்டால் திருவாசகத்தை பற்றி திருக்கோவையார் பாடுகின்ற பொழுது அதுவும் ஆளுடைய அடிகள் பாடியிருக்கலாம் என்று தெரிகிறது. அப்படி அமைச்சராக இருந்து எவ்வளவு அவருக்கு நம்பிக்கை என்று சொன்னால், அந்த கருவூலத்தை திறந்து வேண்டிய பொண்ணை எடுத்துக்கொண்டு போய் குதிரை வாங்கி வா என்று பாண்டிய மன்னன் சொல்கிறான் என்றால் அமைச்சர் மேலே எவ்வளவு அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கின்றால் அவர் அந்த அளவுக்கு பக்திமயமாக சைவ சமயை சார்ந்தவராக இருந்திருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது பார்க்கிறோம். விட்ட பின்னால் தான் அழுகின்றார் என்று அதுதான் எடுக்கிறார் பாட்டில். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல் பொழுதரு காலத்து என்றும் பூசனை விடாது செய்கின்றார் பாருங்கள். அந்த பாட்டை சொல்ற பொழுது ஆறு கால பூசனை அவர் செய்கின்றார் என்று பார்க்கிறோம். எழுதரு மறைகள் தேரா இறைவன், வேதங்கள் 5000 ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியின் அவர் பாடினதை அதையே எடுக்கிறார் இங்கே. எழுதரு மறைகள் தேரா, அந்த தேராத இறைவனை வேதங்கள் எல்லாம் 5000 ஓங்கி என்பது மட்டுமல்ல, அங்கே திருவாசகத்துக்கு உள்ள போனீங்கன்னா பல இடங்கள் படி பாடுவார். பரவுவார் இமையோர்கள் பாடுவன நால்வேதம் என்று சொன்னார். பாடிக்கொண்டிருக்கின்றன, துதிக்கின்றன என்றுதான் சொல்றாரு தவிர அவையெல்லாம் இன்னும் காண முடியவில்லை, வாக்கினாலே காண முடியவில்லை என்று அவருடைய கருத்து. அதனால எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லில் கங்குல்னர், எல் என்றால் பகல் அர்த்தம். அதனால்தான் எல்லி, எல் என்றால் சூரியனுக்கு ஒரு பெயர், எல், எல்லப்பன் என்று பேர் வச்சுக்கிறாங்க பார்க்கிறோம். அதான் எல். செல்லின் பேர் இருப்பாங்க கிராமங்களை பார்த்தா செல்லின் பேர் உண்டு. செல் என்றால் மேகம்னு அர்த்தம். செல்லியப்பன், செல்லியம்மா என்று பேர் வச்சுக்கிறாங்க. செல் என்றால் மேகம், எல் என்றால் சூரியன். எல்லில் கங்குல், கங்குல்னா இரவு, இரவு நேரம். பொழுது அருகாலத்து என்றும் ஆறு கால பூசையுமாக விடாது செய்து தொழுதகை தலைமீது ஏற, அவருடைய பாட்டே சொல்றார். தொழுதகை தலைமீது ஏற என்றால் சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோ, கரங்குவிவார் சிறங்குவிவார் சொன்னாலே அதை எடுக்கிறார். தொழுதகை மேலே ஏற, தொழுதகை தலைமீது ஏற துளும்பு கண்ணீருள் மூழ்கி, ஆனந்த கண்ணீர் வருகின்றது பெருமானை எண்ணுகிற பொழுது கண்ணீர் பெருகி அழுது அடி அடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வார். அவருக்கு அடிமை.